இந்த நூத்தி எட்டு வயசாகிற லேடி அடிக்கடி பாலில் குளிக்கிறா. அப்பதான் அவளுடைய ஸ்கின் மெலிசா இருக்கு அப்படின்னு சொல்லி பண்றா. இவ குளிக்கிற பால் அந்த ரோட்ல தங்குற ஏழைகள் மக்களுக்கு கொடுக்கிறா. அந்த மக்கள் அது தெரியாம அந்த போட்டி போட்டு வாங்குறாங்க. அழகா இருக்கிற சின்ன பெண்ணுங்களுடைய உடல் எல்லாத்தையும் இவ பயன்படுத்தி இவளுடைய வயசை குறைக்கிற மாதிரி காட்டிக்கிறா. அப்ப ஒரு ராஜா அவளுடைய அழகுல மயங்கி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. முதல் இரவு அன்னைக்கு அந்த ராஜாவை கத்தியால குத்தி சாகடிக்கிறா. அன்னைக்கு நைட்டு கோட்டையோட கதவை திறந்து தன்னுடைய ஆட்களை எல்லாத்தையும் உள்ள விடுறா. கொஞ்ச காலத்துல தன்னுடைய நாட்டுக்கே ராணி ஆகுறா. அழகா இருக்கிறதுக்கு பல மேஜிக்லாம் கத்துக்கிட்டு அந்த மேஜிக்னால ஒரு கோல்டன் மிரர் கிட்ட என்னை விட யார் அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. முன்னால இவளுடைய பேரை சொன்னது இப்ப வேற ஒரு பேரை சொல்லுது. அது ராஜாவுடைய மகள், அவ தான் இப்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லுது. இதுக்காக அந்த பெண்ணை பத்து வருஷமா ஜெயில போட்டு அடைச்சுக்கிறா. இப்போ அந்த ராணி என்ன செய்யறான்னா பால்ல தான் குளிக்கிறா. மறுபடியும் அந்த கோல்டன் மிரர் கிட்ட கேட்க அது என்ன சொல்லுதுன்னா பல வருஷத்துக்கு நீ அழகா இருக்கணும் அப்படின்னா அந்த ராஜாவோட மகளை நீ கொல்லணும், அது இல்லாம அதோட இதயத்தை நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுது. இவனை பல ஆட்களை அனுப்புறா. அந்த ராஜாவுடைய மகளும் என்ன செய்றா, அதை வச்சு அதை தப்பிச்சு போறா.